உங்களுக்கு சமாதானம். இந்த நாள் உங்களுக்கு இனிமையாக இருக்கட்டும். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆமேன்.
சத்தியம். சத்தியம் அப்படின்னா என்ன? உண்மை. உண்மை, சத்தியம், இது ரெண்டுமே நம்ம வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். இந்த உண்மையான தெய்வம் யார்? உண்மை எங்கே இருக்குது? அந்த உண்மையை எப்படி பார்க்கலாம்? வேதம் அழகாக சொல்லுது, அவர் சத்தியம் நிறைந்தவர், உண்மையுள்ள தெய்வம், அவருடைய வார்த்தை உண்மையானது. இன்னைக்கு மனுஷர்களுடைய அன்பு, இந்த உலகத்தில் நம்ம பார்க்குற எல்லாமே ஒரு நாள் இல்லாமல் போயிடும். நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாது, அது ஒன்றுக்குமே உதவாமல் இருக்கும். ஆனால் இயேசு கிறிஸ்துடைய வார்த்தை இப்படியாக சொல்கிறது, உம்முடைய சத்தியமே பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனம்தான் சத்தியம். மனுஷன் அப்பத்தினால் அல்ல, தேவனுடைய வாயிலிருந்து வர ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். இன்றைக்கு நீங்களும் நானும் பரிசுத்தப்பட வேண்டும் என்றால் கர்த்தருடைய வார்த்தையில நிலை நிற்க வேண்டும். தெய்வத்துடைய வார்த்தையில நாம் நிலை நிற்கும் பொழுது நிச்சயம் ஒரு ஆசீர்வாதத்தை, மகிமையை நாம் காண முடியும், பரிசுத்தமாய் வாழ முடியும். நாம் எல்லாரும் ஜெபிக்கலாம். இந்த காலை வேளையில அன்பு தெய்வமே, உம்முடைய வசனத்து சத்தியம், உம்முடைய பாதை நெய்யாய் பொழியும். இந்த வேளையிலும் உம்முடைய வசனத்தினால, உம்முடைய சத்தியத்தினால் எங்களை பரிசுத்தப்படுத்தும். உம்முடைய மகிமையுள்ள கரம் கூட இருக்கட்டும். நிறைய ஆசீர்வதியும், பலப்படுத்தும், வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
கருவினில் பெயர் சொல்லி என்னை அழைத்தீரே. அழைத்த நொடி முதல் கண்ணின் மணி போல காத்தீரே. உந்தன் கரத்தில் வரைந்தென்னை வழுவி செல்ல.